வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று மனமுருக பாடிய வள்ளலார் பெருமகனார் அந்த இடத்துல வந்து எப்பயுமே வந்து லட்சோப லட்சம் மக்கள் வந்தாலும் தினமும் வந்து அணையா விளக்கும் இருக்கும். அதே போல வந்து அடங்கா பசியோடு வருபவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படுகின்ற நிகழ்ச்சி வந்து இன்னைக்கும் அங்கே இருக்குது. அதனால் அங்கே எப்பயுமே வந்து முக்கியமாக தைப்பூச திருவிழாவின் போது மக்கள் வந்து அங்கே வந்து நிறைய கூடுவாங்க. அந்த மாதிரியான இடத்துல வந்து இவங்க சர்வதேச மையம் வந்து அமைத்து அதில் இதை வைக்கிறோம் அதை வைக்கிறோம் அப்படின்னு அரசு வந்து அறிவிச்சிருக்குது. அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்கியமாக வந்து பாமக வந்து எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பெரிய வந்து போராட்டத்தை வந்து நடத்தினாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன் அதாவது வந்து பாமக மட்டும் இல்லை, அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் வந்து அதற்கு வந்து முக்கியமாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது வந்து அதுக்கு மாற்று யோசனையாக ஒன்று இது பண்ணுங்க, வள்ளலார் மடம் இருக்கக்கூடிய பெருவழியை தவிர்த்துடுங்க. சத்தியஞான சபையிலிருந்து 3 கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து வள்ளலார் பிறந்த மருதூர் இருக்குது. அவர் அங்கே தங்கியிருந்து நிர்வாகம் செய்த கருங்குழி, அவர் சித்தி அடைந்த மேட்டுக்குப்பம், அந்த மாதிரி பகுதிகள்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து வள்ளலார் சர்வதேச மையத்தை வந்து அமைக்கலாம். ஏன் நீங்கள் இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து குறி வைக்கிறீங்க? இந்த பெருவழியில் இருக்கக்கூடிய 72 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3.42 ஏக்கர் மட்டுமே வந்து இந்த மையத்திற்காக பயன்படுத்தப்பட இருக்கிறது. மற்றபடி வந்து வள்ளலாரின் கொள்கையை வந்து உலக அளவில் கொண்டு செல்லும் வகையில் வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து தியான மண்டபம் வைக்கிறோம், தகவல் மையம் வைக்கிறோம், கலையரங்கம், மின் நூலகம், முதியோர் இல்லம், கழிப்பறை வசதி, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்து இது வந்து சுற்றுச்சுவர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் வந்து நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி இவங்க தமிழக அரசு வந்து முடிவு செய்திருக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து கிடையாது. அது வந்து லட்சோப லட்சம் மக்கள். இப்போ உதயநிதியே வந்து என்ன சொல்கிறாருனாக்கா சனாதனம் பேசுகிறாரு. ஆனால் வந்து இந்த மாதிரியான சமரச சன்மார்க்கம்னு சொல்லுவாங்க. அவரே சமரச சன்மார்க்கம், அவர் சனாதனம் பேசுகிற அவரே சமரச சன்மார்க்க நெறியில செல்லக்கூடிய வள்ளலாரின் இடத்துல வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு வந்து வந்து ஒரு இது அமைக்கிறேன், சர்வதேச மையம் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மற்றும் வந்து அதாவது வந்து பக்தர்கள் இருப்பாங்க. அவரை வந்து அவருடைய ப்ரீச்சிங்ஸ், அவருடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து அவர் ஏற்படுத்தி இருக்கிறாங்க எங்கள் கவர்மெண்ட்டு. ஸோ தமிழக அரசு வந்து இதை கைவிடணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் அப்பயே வந்து இபிஎஸும் அதை எதிர்ப்பு தெரிவித்தார். முன்னைய இப்போ அடிக்கல் நாட்டு முதல்ல ஆரம்பித்த அந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட போதே இபிஎஸ் அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தார். இப்போ வந்து நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பாமக கட்சி தலைவரும் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பொதுமக்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அரசு வந்து இதனை கைவிடணும் அப்படின்ட்டு கோரிக்கை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்ட்டு பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.